தங்கம் விலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போக்கை காட்டுகிறது. இரண்டு நாட்கள் திடீரென உயரும் தங்கம் பின்னர் சரிகிறது. பரவாயில்லை, தங்கம் விலை குறைந்து வருகிறது என நாம் மகிழ்ச்சி அடைந்தால் அந்த மகிழ்ச்சி மறைவதற்குள் மீண்டும் விலை உயர்ந்து விடுகிறது. தங்கம் விலை: சென்னையில் நேற்றைய தினம் குறைந்திருந்த தங்கம் விலை இன்றைய தினம் உயர்வு கண்டிருக்கிறது. சென்னையில் அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று விலை மாற்றம் இல்லை. அக்டோபர் மூன்றாம் தேதி அன்று ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் விலை குறைந்து பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்று விலை என்ன? இன்றைய தினம் தங்கத்தின் விலை ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் நேற்று ஒரு சவரன் எண்பத்தேழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்று ஒரு சவரன் நானூறு ரூபாய் விலை உயர்வு கண்டு எண்பத்தேழு அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பத்து கிராம் தங்கத்தை பொறுத்தவரை ஐநூறு.